Tamil சினிமால முன்னணி மாஸ் ஹீரோல ஒருத்தர் தல அஜித். இவரோட படம் வெளிவந்தாலே கொண்டாட லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. நேற்று தல அஜித்துக்கு 46வது பர்த்டே. இவரோட பிறந்தநாளை ரசிகர்கள் மிக ஆரவாரத்தோட கொண்டாடினாங்க. இந்த நிலையில தல அஜித்தை பைன்சா ஆஃப் kollywood, அதாவது கோலிவுட்டின் எருமை மாடுன்னு ஒரு வட இந்திய பிரபலம் கமால் ஆர் கான் கூறியுள்ளது ரசிகர்கள் மத்தியில பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை தன்னோட ட்விட்டர் பக்கத்துல நேற்று அவர் போஸ்ட் பண்ணியிருந்தாரு. இதே போல சில வருஷத்துக்கு முன்னாடி தல அஜித் நடித்த வீரம் படத்துல வந்த கெட்டப்பை பார்த்துக்கிட்டு இந்த கமால் ஆர் கான் வயசான வாட்ச்மேன் மாதிரி இருக்கவங்கள எப்படி மக்கள் ஹீரோவா ஏத்துக்கிட்டாங்கன்னு தன்னோட ட்விட்டர் பக்கத்துல ட்வீட் பண்ணியிருந்தாரு. இந்த ட்வீட்டை பார்த்த ரசிகர்கள் கொந்தளிப்பில் கமால் ஆர் கானை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க அவரோட ட்விட்டர் பக்கத்துல. இந்த மாதிரி தென்னிந்திய நடிகர்கள் பலரையும் தொடர்ந்து விமர்சித்து வரும் கமால் ஆர் கான் இதுக்கு முன்னாடி ரஜினிய இவருக்கு அழகே இல்லை, இவர் எப்படி மக்கள் சூப்பர் ஸ்டாரா ஏத்துக்கிட்டாங்கன்னு கூறியிருந்தார். சமீபத்தில் மலையாள முன்னணி நடிகரான மோகன்லாலை பார்த்து கார்ட்டூன்ல வர சோட்டா பீம் மாதிரி இருக்காருன்னு சொல்லி சர்ச்சையில மாட்டினவரும் இவர் தான். இந்த மாதிரி தென்னிந்திய நடிகர்களை கமால் ஆர் கான் தன்னோட பப்ளிசிட்டிக்காக விமர்சனம் பண்ணிட்டு வரான். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.